நேற்று கடலூரில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் பெரியார் இப்படி சொன்னார்னு ஒரு கூற்றை சொன்னார். அவ்வளவுதான், திராவிட கூடாரமே கத்தி கூப்பாடு போட்டு கதறி உருண்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு நாளாக. அதனால் அதை ஒரு பெரிய செய்தியாக்கி ஊடகங்களும் மற்ற எல்லா செய்தியும் மறக்கடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது நடக்கிறதுக்குள்ளேயே இன்றைக்கி அடுத்த செய்தியாளர் சந்திப்பும் நடந்துருச்சு. அதில் இன்னும் மிச்ச மீதி இல்லாத அளவுக்கு ஈவேரா ஃபர்னிச்சரை அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு மொத்தமாக சுக்குநூறாக உடச்சிட்டாரு. உடஞ்ச துண்டுகளை பொறுக்கிற நிலையில தான் இன்றைக்கி திராவிடர்கள் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலை. இது ஏன் நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, சொன்னதுக்கு சான்று காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த திராவிட கூடாரத்துலேருந்து வெக்கமே இல்லாமல் நம்மளை பார்த்து கேட்குறாங்க. அதோட பின்னணி என்ன, ஏன் சான்று நம்மளால் காட்ட முடியுமா முடியாதா, எங்கே இருக்குது அந்த சான்றுகள், இதை பற்றிலாம் தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் புகழ் வணக்க பொதுக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு, சென்னையில் நடந்துச்சு. எல்லாருக்கும் நினைவிருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக நான் வந்து பெரியார் பாதைங்கிறது நான் கடந்து வந்த பாதை, இந்த தமிழ் தேசிய பாதைங்கிறது நான் வழி நடத்துகிற பாதை, அந்த பாதையை நான் கடந்து வந்த பாதையை வந்து வேலி முள் போட்டு சாத்திட்டு வர விரும்பலை, நான் கடந்து போக விரும்புகிறேன் அப்படின்னு அந்த மேடையிலையும் பேசினார். அதுக்கு முன்னாடி ஒரு 100 மேடையில் இதை பேசியிருப்பார்.
பெரியாரோட பெரிய பெரியார்லாம் எங்க முன்னோர்கள் இருக்கான்ப்பா. அவர் பகுத்தறிவின் தந்தைங்கிற பாட்டை இருக்கான் எனக்கு அயோத்தியாச பண்டிதர். அவர் பொது உடைமைங்கிற பொது உடைமை சித்தாந்தத்தை சிங்காரவேலர் தான் கத்துக்கிட்டேன்னு பெரியாரே ஐயா பெரியாரே சொன்னது இருக்கு. அங்க ஒரு தாத்தா இருக்கான் எனக்கு பாட்டே இருக்கான் சிங்காரவேலர். அங்க ஒரு தாத்தா இருக்கான் சிவானந்தம்னு. என்னடா எங்க முன்னோர்கள்ட்ட நீ குறை கண்டுட்ட? இதுதான் கொள்கை, இதுதான் அடையாளம். பெரியாரும் பேசினார், பெரியாரும் போராடினார், எதிர்க்கவில்லை, ஏற்கிறோம். பெரியார் தான் போராடினார், ஏற்கவில்லை, கடுமையாக எதிர்க்கிறோம். பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணத்திலே பெரியாரும் ஒரு 100 மீட்டர் பயணம், அவ்வளவுதான். அவரே தான் பாதை, அவர்தான் 8 வழிச்சாலை, அவரே தான் 18 வழிச்சாலை என்றால் தம்பி மோதல் நடந்துருச்சு. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரனின் துப்பாக்கியா தான் சண்டைங்க. ஏதாச்சும் பேச ஆகுன்னா பெரியார் தூக்கிட்டு வருது. நானும் பொறுத்து பொறுத்து சகிச்சு பார்த்தேன். ஏன்னா 15 ஆண்டுகள் அங்கே கழிச்சிட்டோம். அதனால நமக்கு அது சரியா வராது. நான் நடந்து வந்த பாதையை வேலி மொழி வெட்டி சாத்த சரியா இல்லை. நான் பேசுனதை கேட்டு பல பேர் மாதிரி பெரியார் ஆளானவன்லாம் இருக்கான். நீ அதை பேசிட்டு இப்படி, ஆம், நான் வழி நடந்த பாதை இது, நான் வழி நடத்தும் பாதை. அதை போட்டு குழப்பிக்கிற கூடாது.
ஆனால் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களை பாஜக பி டீம் ஆரியத்தை ஆதரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக பாரதியாருக்கு பற்றி 2-3 மேடைகள்ல அண்ணன் சீமான் புகழ்ந்து பேசும்போது பார்த்தீங்களா சங்கி பாரதியாரை இப்படி பேசுறாரு அப்படின்னு அதுக்கும் சில விமர்சனங்கள் அந்த திராவிட தரப்புல இருந்து வச்சாங்க. அதுக்காகவே இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி பாரதியாரை ஏன் புகழ்றோம் அப்படின்னு ஒரு ஆய்வுரை அளவுக்கு ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மிகச்சிறந்த சிறப்பான, இது வரைக்கும் பாரதியாரை பத்தி அந்த அளவுக்கு யாராவது பேசியிருப்பாங்களான்னு தெரியாதுங்கிற அளவுக்கு சிறப்பான பேச்சை பேசினாங்க. அதுல ஒரு பகுதியில பெரியார் என்ன சொன்னார், பாரதியார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத ஒரு ஒப்பீடு அளவுல காமிச்சு இப்ப நீங்களே சொல்லுங்க யார் இதுல தலைவர், யாரை நம்ம ஏத்துக்கணும், யாரை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூற்றையும் அந்த மேடையிலேயே முன் வச்சாங்க. வச்சதோட இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் அதுல குறிப்பிட்டு ஒன்று சொன்னார், இப்ப நம்ம ஒரு பாலை போட்டிருக்கோம், அப்ப அதுக்கு பதில் எப்படி வருதுங்கிற பார்த்துட்டு அடுத்து நம்ம அடுத்த அடியை போடுவோம் அப்படின்னு அன்னைக்கு அந்த மேடையிலே சொன்னாரு.
இது அடுத்து அவங்க எப்படி பந்து போடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ப தயாராகி அடுத்த அடியை போடணும்.
அந்த காலம் வந்துருச்சு, அதுக்கான அடிதான் இப்ப விழுது. இதுக்கு காரணம் யாரு? வேற யாரும் இல்லை, நம்ம ஐயாவே தான். ஐயா சுபவீரபாண்டியன் பாரதியார் பொதுக்கூட்ட மேடையில, புகழ் வணக்க மேடையில அண்ணன் சீமான் பேசியதற்கு தூங்கி எந்திரிச்சு கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு அப்புறம் புத்தாண்டு கொண்டாடிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா ஐயா சுபவீரபாண்டியன் வந்து 5ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அவரால் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு கதறிட்டு போனார். நம்ம கூட அதுக்கு விரிவாக ஒரு பதில் போடணும்னு நினச்சா, ஆனால் ஒரு 2 நாள் அதை ஒட்டி எனக்கும் உடல்நிலை சரியில்லை, அதனால அந்த காணொலி போட முடியல. ஆனால் விரிவாக பேசுவோம். அவர் பேசின அபத்த கருத்துக்கள் சிலது தான், சிலதெல்லாம் மிக முக்கிய சான்றுகள்லாம் எடுத்து வச்சிருக்கேன், பேசுவோம், அடுத்தடுத்து பேசுவோம் நம்ம. ஆனால் இப்போ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா சுபவீரபாண்டியன் ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. அதுக்கு பிறகு மீண்டும் இதை பற்றி பேசுறாங்க. என்ன அந்த கூட்டமே எதுக்குன்னா பெரியாரை இழிவுபடுத்திய சீமானை கண்டித்து அப்படின்னு தான் ஒரு கூட்டமே நடத்தினாரு. அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருந்தாங்க. இருக்கும்போது செய்தியாளர் சந்திப்பு நடத்துறது இயல்பு. அப்படி நேற்று கடலூர்ல நடந்த செய்தியாளர் சந்திப்புல அவர்கிட்ட செய்தியாளர்கள் சில கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ பெரியாரை பத்தி சில கேள்விகள் வரும்போது பெரியாரை பத்தி அண்ணன் சீமான் பேசும்போது இப்படியெல்லாம் பேசியிருக்காருன்னு பல செய்திகளை சொல்றாரு. நேற்று செய்தியாளர் சந்திப்பு பட்டாசா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அதுல குறிப்பா பெரியார் வந்து இப்படி ஒரு செய்தியை சொன்னாருன்னு ஒரு செய்தியை அண்ணன் சொல்றாங்க. உடனடியா அந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அது செய்தியாகி நேற்று மதியம் மாலையிலிருந்து அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த திராவிடர்கள் அதை ஊதி பெருசாக்குனாங்க. ஊடகங்கள் குறிப்பாக ஊதி பெருசாக்குனாங்க. ஆக்கிட்டு இதுக்கு சான்று கொடுங்க, நாளைக்குள்ள சான்று கொடுக்கலன்னா நான் சீமான் வீட்டுக்கு காலையில 10 மணிக்கு போவேன் அப்படின்னு தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் வந்து அறிவிச்சாங்க. எல்லாரும் சிரிச்சுட்டு எதுக்குங்க ஐயா வீட்டில் ஏதாவது சிக்கல் இருக்கா, வந்து எதுவும் அடப்பு கிடப்பு எடுத்துட்டு போக போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு நக்கல் பண்ணுறதெல்லாம் நம்ம சமூக வலைத்தளங்களில் பார்த்தோம். ஆனால் என்னன்னா இந்த மாதிரி உடனே அறிவிச்சாங்க. நிறைய பேர் நிறைய செய்திகள், நிறைய எதிர்ப்புகள் இதெல்லாம் வர தொடங்குச்சு. சிலர் கட்டுரைகள் எழுதுனாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம். இது நடந்த உடனே இதுக்கு சான்று காட்டுங்க, சான்று கொடுங்க, சான்று கொடுங்க. நாங்கள் நமக்கு அப்போ இயல்பாக எழுந்த கேள்வி என்னன்னா, தொடர்ச்சியாக பல செய்திகள், குறிப்பாக பாரதியார் புகழ் வணக்க மேடையில அண்ணன் சீமான் அவர்கள் பல செய்திகளை பகிர்ந்தாங்க. அதுக்கு பிறகு பல இடங்கள்ல பல செய்திகளை பகிர்ந்தாங்க. செய்தியாளர் சந்திப்புகளை பல செய்திகளை பகிர்ந்தாங்க. இடும்பவனம் கார்த்தி தொடர்ந்து அவரோட கீச்சு பக்கத்துலையும் அவரோட பேச்சுக்கள்லையும் பெரியாரோட அபத்த கருத்துக்களை வந்து கிடைச்சிருக்கிற சில சான்றுகளை எடுத்து கொடுத்தாங்க. அதுல குறிப்பா இஸ்லாமியர்களை எவ்வளவு இழிவுபடுத்தியிருக்கிறாரு, நம்மில் கீழானவர்கள்னு இங்க யாருமே கீழே இல்லை அப்படின்ற கருத்தை பேசினதா சொல்லப்படுற பெரியார் யாரெல்லாம் எதிரின்னு 4 பேரை பட்டியலிடும் போது நம்மில் கீழானவர்னு எழுதுறாரு. அப்ப இது எப்படி சரின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டு கேள்வி எழுப்புறாரு. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மக்கள், அவங்க வெளிநாட்டவர்னு பேசுறாரு. அதுவும் அவங்களை இஸ்லாமியர்னோ முகமதியர்னோ கூட சொல்லலை, துலுக்கர்கள் அப்படின்னு தான் சொல்றாரு. அது எல்லாருக்கும் தெரியும் அந்த பதம் எப்படி பயன்படுத்தப்படுதுன்னு. அவங்க மட்டும் இல்லை, பார்ப்பனர், நம்மில் கீழானவர், துலுக்கர்கள், அப்புறம் இவங்க கிறிஸ்தவர்கள், இவங்க எல்லாருமே நமக்கு எதிரி அப்படின்னாங்க. இந்த மாதிரி கருத்தை வேற யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா இந்த மொத்த இந்திய நிலப்பரப்புல ஒரே ஒரு ஆள் தான் கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு கருத்து. ஒரு சின்ன மாற்றம், இதுல பார்ப்பனர்னு இருக்கிற இடத்துல பார்ப்பனருக்கு பதிலாக கம்யூனிஸ்டுகளை சேர்த்துட்டீங்கன்னா அப்படியே கோல்வாக்கர் சொன்ன செய்தி இது. கோல்வாக்கர் யாரு? RSS ஓட கொள்கை வகுத்தவர். அப்ப RSS B team நாம் தமிழர், பாஜக கிட்ட இருந்து பாஜக பி டீம் நாம் தமிழர், அவங்க சொல்றதை கேட்டு செயல்படுதுன்னு சும்மா கிளப்பி விடுறாங்க. ஆனா உண்மையா எடுத்து படிச்சு பார்த்தா யார் இப்ப இல்ல, கிட்டத்தட்ட 75, 80, 100 ஆண்டுகளா யார் உண்மையிலே RSSக்கு பி டீமா இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஐயா பெரியார் தொடங்கி இன்னைக்கு இருக்கிற திமுக வரைக்கும். இதை விட என்ன, பார்ப்பனர் நம்மில் கீழானவர், துலுக்கர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் எதிரின்னு பெரியார் சொல்றாரு. கம்யூனிஸ்டுகள் இங்க இருக்கிற சூத்திரர்கள், அப்புறம் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இவங்க எதிரின்னு கோல்வாக்கர் சொல்றாரு. அப்ப இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வேறுபாடு? இதுல ஏற்றத்தாழ்வு இல்லை, சமூக நீதிக்காக போராடினார் பெரியார் அப்படின்னா நம்மில் கீழானவர்னு சொல்லும் போதே அது அடிபட்டு போகுதுல்ல. இந்த கேள்விகள் எல்லாத்தையும் அடுக்கி இன்னும் சரமாரியா ஏகப்பட்ட கேள்விகளை அண்ணன் சீமான் எழுப்பியிருக்காங்க. அடுக்கடுக்கா பல சான்றுகளை கொடுத்துருக்காங்க. அது எதுக்குமே கேள்வி எழுப்பாதவங்க இந்த இதுக்கு சான்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானை எதிர்த்து பல கழகங்கள் இங்க கழக குரல்கள் எழுப்பப்பட்டது. இதுக்கு சான்று கேட்கிற பெருமக்கள் கிட்ட தான் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா சான்றை ஏன் நாம் தமிழர் கட்சி கிட்ட கேட்கறீங்க? உங்ககிட்ட தானே இருக்கு. எல்லாத்தையும் முடக்கி திராவிடர் கழகமே வச்சிருக்குல்ல. இதை ஏன் குறிப்பிட்டு இந்த இடத்துல திராவிடர் கழகமே வச்சிருக்குன்னு நான் சொல்றேன்னா, அவங்க கிட்ட மட்டும்தான் முழுமையான சான்றுகள், தரவுகள் எல்லாமே இருக்கு. ஏன்னா இவங்க எதையுமே வெளியிடலை. பெரியார் சாகிறதுக்கு முன்னாடியே ஐயா ஆனைமுத்து வீரமணியோட அவருக்கு ஒத்து போகலை. அதனால தனியா போயிட்டு அவரு தனியா ஐயாவுடைய எழுத்துக்களை தொகுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி செஞ்ச வேலை தான் அவர் எல்லாத்தையும் தொகுத்து 74ல இவர் ஈவேரா இறந்துட்டாரு. இறந்த பிறகு அந்த முதல் தொகுப்பு ஈவேரா சிந்தனைகள்னு முதல் தொகுப்பாக வந்துச்சு, 3 நூல்களா. அதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய இடைவெளி பாருங்க, 74க்கு பிறகு 2009 தான் மீண்டும் ஒரு முறை அது வருது. அப்போ ஒரு பெரிய தொகுப்பாகவே வருது. ஆனாலும் அதிலே கூட பல செய்திகள் மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவருக்கும் முழுமையான தரவுகள் சான்றுகள் கிடையாது. அப்ப யார்கிட்ட இருக்கு அப்படின்னா திராவிடர் கழகத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இதை நான் இந்த செய்தியை வச்சு புரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்னா இல்லை, இதை வச்சு ஒரு பெரிய வழக்கே நடந்திருக்கு, தொடர்ச்சியா நடந்திருக்கு. 2008ல இருந்து அந்த வழக்கு நடந்ததுக்கான சான்றுகள் இருக்கு. யாருக்கு யாருக்கு இடையில தெரியுமா? ஏதோ தமிழ் தேசியவாதிகளுக்கும் திராவிடர்களுக்கும் மத்தியில இல்லை, இல்ல ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் மத்தியில இல்லை, திராவிடத்துக்கும் திராவிடத்துக்குமே மத்தியில். யார்கிட்ட அப்படின்னா வீரமணி, கொளத்தூர் மணியும் கோவை ராமகிருஷ்ணனும் அப்போ தீக்கால இருந்து வெளியேறிட்டாங்க. வெளியேறின காலகட்டத்தில் அவங்க வந்து பெரியார் திராவிட கழகம்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு 2 பேருமே பிரிஞ்சு திராவிடர் விடுதலை கழகம்னு கொளத்தூர் மணியும் தந்தை பெரியார் திராவிட கழகம்னு கோவை ராமகிருஷ்ணனும் அவங்க பாட்டு தனித்தனியாக செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் 2008 காலகட்டத்தில் ஒன்றா இருக்கிறாங்க. அந்த ஒன்றா இருக்கிற காலகட்டத்தில் இவங்க 2 பேரும் வெளியிட்ட ஏதோ ஒரு செய்தியை வச்சு அது மேலே ஐயா வீரமணி வந்து பதிப்புரிமை வழக்கு ஒன்று தொடர்றார். இந்த வழக்கு அன்றிலிருந்து கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள், 14 ஆண்டுகள் நடந்து 2022 தான் அந்த வழக்கு முடிக்கப்பட்டது. முடிக்கப்பட்டதுன்னா என்ன, வீரமணி பின்வாங்கிட்டார், அந்த வழக்கை வந்து திரும்ப பெற்றுட்டார். அப்படிதான் அந்த வழக்கு முடிஞ்சது. இது ரெண்டுக்குமே நான் சான்றை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அப்போ இவங்களே இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டாங்க, எதுக்கு? பெரியார் எழுத்துக்கள் மொத்தம் வெளியே வரணும்னு. இந்த மாதிரி சண்டை போட்டு தான் கொளத்தூர் மணி ஓரளவுக்கு சில செய்திகளை வெளியே கொண்டு வந்தார். அது எதுனா குடியரசு செய்திகளை கொண்டு வந்தார். குடியரசு ஏற்கனவே புத்தகங்களா வந்துருச்சு முழுமையா. அதை தாண்டி இவரும் வந்து அதை இணையத்திலையும் கொண்டு வந்துட்டார். அதனால இன்னைக்கும் நீங்க இணையத்திலேயே எளிமையா குடியரசு இதை நடந்த காலகட்டத்தை அந்த செய்திகள் எல்லாத்தையும் எடுத்துட முடியும். ஆனால் விடுதலையில இந்த மாதிரி ஒரு நடைமுறை இல்லை. விடுதலையில வந்த செய்திகள் இல்லவே இல்லை எங்கேயுமே. குறிப்பிட்டு சொல்லணும்னா நேரடியா சொல்லலாம், அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் சண்டை தொடங்கின காலகட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட அந்த திமுக கட்சி தோன்றி அவங்க ஆட்சி அமைக்கிற வரைக்கும் அவங்க போட்டுக்கிட்ட சண்டை, அவர் எழுதின எழுத்துக்கள், பேச்சுக்கள், அதை பத்தின அந்த விடுதலை தொகுப்புகள் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் முழுமையா வெளியே வரல அப்படிங்கிறது தான் உண்மை நிலை. இந்த நிலையில இந்த மாதிரி பேசினார் அந்த மாதிரி பேசினார் அப்போ ஏதோ 1-2 ஏடு வச்சிருந்தவங்க யாராவது வெளியிட்ட செய்திகளை வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் பெரியார் மீதான விமர்சனங்கள் வருது. யார் யார் நூல்களையோ எடுத்து நாட்டுடைமையாக்குறாங்க, ஏன் பெரியாருடைய நூல்களை நாட்டுடைமையாக்கல அப்படின்னு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா சான்று கேட்கறாங்கன்றதுனால இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனா இந்த கேள்வியை முத முத அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியோ எழுப்பல. முத முத எழுப்புனதும் கொளத்தூர் மணியை சார்ந்த திராவிடர் விடுதலை கழகம் தான். அவங்க தான் இந்த கேள்வியை பெரியாரின் நூல்களை நாட்டுடைமையாக்குன்னு முதல் முதல்ல ஒரு போராட்டத்தையும் நடத்திருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நடந்த பிறகு நீங்களே உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்க, எதுக்கு பெரியாரோட எல்லா எழுத்துக்களையும் வெளியே கொண்டு வரணும்னு. இதை கொண்டு வரதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஆனா எங்ககிட்ட வந்து ஈவேரா இப்படி சொன்னார்னு சொல்கிறீர்களே, அதற்கான சான்றுகளை காட்டுங்கள் அப்படின்னா நாங்க எப்படி காட்ட முடியும்?
நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கிங்க, எங்ககிட்ட வந்து அதை காட்டணும்னு சொல்லுவீங்களா? வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? இதெல்லாம் தாண்டி என்னன்னா, பெரியார் என்னைக்குமே வந்து வன்முறை பாதையை ஆதரிச்சதே கிடையாது. இதை எதுக்கு சொல்லுவாங்கன்னா, நம்மளை சிறுமப்படுத்துறாங்களாம். ஏன்னா நம்ம தலைவர் வந்து வன்முறை பாதையில இருந்தார் அப்படிங்கிறத நம்மளை குத்தி காட்டுறதுக்காக இந்த திராவிட தரப்புல பல பேர் இதை சொல்லுவாங்க. இப்போ நமக்கு என்னன்னா, இன்னைக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கிறாங்க. அவர் வீட்டுக்கு வரேன்னு கோவை ராமகிருஷ்ணன் சொல்லிட்டாரு. அவங்க இயக்கத்தை சார்ந்த சிலர் வந்து அங்கே போயிருக்கிறாங்க. அண்ணன் வீட்டுக்கிட்ட ஒரு அதாவது முதன்மை சாலையிலேருந்து உள்ள வர இடத்துக்கு தான் போயிருக்காங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி கொடியை போட்ட ஒரு மகிழுந்து வந்த உடனே ஒரு பெரிய கல் எடுத்து அந்த மகிழுந்து மேலே எரிஞ்சு கண்ணாடியை உடைச்சிட்டாங்க. அப்போ இது வன்முறை இல்லையா? இதை தான் பெரியார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா? நாங்கள் திரும்ப இதை செஞ்சால் என்ன நடக்கும்? வழக்கு போடுவீங்க, எளிமையாக தூக்கி போடுவீங்க, கூண்டா சம்பிங்க, எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனால் உங்கள் தரப்பு ஆட்கள் செஞ்சால் என்ன செய்வீங்க? இவங்க போய் வழக்கு கொடுக்குற வரைக்கும் அது வழக்காக கூட எடுக்கப்படலை. அந்த இடத்துல காவலர்கள் இருக்கிறாங்க, தடுத்து நிறுத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் கண்ணாடியும் உடைக்கப்படுது. இதெல்லாம் நடக்குது, வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கும் இல்லையா? இதை ஏன் இப்போ குறிப்பிட்டு இந்த மகிழுந்து செய்தியை சொன்னேன்னா, இது ஒன்றும் புதுசு இல்லை, அவர் வன்முறையை ஆதரிக்கலைங்கிறதெல்லாம் பொய் செய்தி. கொஞ்சம் வரலாற்றில் பின்னாடி போனால் நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு சான்றை வச்சு சொல்கிறேன். 1965 பிப்ரவரி மாதம் அந்த காலகட்டத்தில் இந்தி எதிர்ப்பு போர், அதான் அது வந்து மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டம்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து ரெண்டாவது மொழிப்போர்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொன்னாலும் சரி, 65 64 65 நடந்த மொழிப்போர் இருக்குல்ல, அந்த மொழிப்போர் மிக தீவிர தன்மையை அடைஞ்சிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பெரியாருங்கிற இந்த ஈவேரா தொடர்ச்சியாக தமிழை பற்றியும் அந்த மொழி போரை பற்றியும் கேவலம் கேவலமாக பேசிகிட்டு இருந்தார். இப்படி பேசினது தாங்காமல் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க இவங்களே பீத்திக்கிறாங்க, இன்னைக்கு திமுக தான் ஈடுபட்டுச்சுன்னு. அப்போ அந்த திமுக காரங்களுக்காக ரோஷம் வரணும் இவரை கொண்டாடும் போது. ஏன்னா அவங்கள ரொம்ப கேவலமாக கொச்சையாக பேசுறாரு எல்லா இடத்துலையும், காளிகள் காளிகள் காளிகள்னு தொடர்ச்சியாக மொழிப்போரில் ஈடுபட்டிருக்கிறவங்க எல்லாருமே காளிகள் அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் தான் 38 மொழிப்போரையை நடத்தினாருன்ற பச்சை பொய்யையும் சொல்லுவாங்க இவங்க. இப்போ நம்ம கூடுதலாக இதில் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, அந்த போராட்டத்தை தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த மாணவர்கள், அந்த மக்கள் வந்து கொந்தளிச்சு ஒரு நாள் என்ன பண்ணிடுறாங்க, இப்படியே பேசிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் திருச்சிக்கு போறாரு திராவிடர் கழக கூட்டத்தில் ஒன்று கலந்துக்கிறதுக்காக. திருச்சியில இவருக்கு பெரிய மாளிகையும் இருக்கு. அங்கேருந்து கூட்டம் நடக்கிற இடத்துக்கு போகும்போது இவரோட காரை அந்த மகிழுந்தை மறித்து அதில் கண்ணாடியை உடைச்சிட்டாங்கன்றது செய்தி இவங்களோட விடுதலையிலேயே வெளியாயிருக்கு. அப்போது இது நடந்த உடனே அந்த இடத்துல அப்படியே சூழலை கடந்து அவர் கூட்டத்துக்கு போயிட்டு வராரு. வரதுக்குள்ளே இந்த செய்தி தெரிஞ்சு தமிழ் மக்கள் எல்லாம் அப்படியே சாறை சாறையாக ஆயிரக்கணக்கில் அவர் மாளிகை முன்னாடி கூடிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவங்களே இவங்களோட ஏடுல செய்தியாக போட்டிருக்காங்க. அதில் இவங்க எழுதின செய்தி ஒன்றத்தை நான் சொல்கிறேன். அதாவது இவங்க விடுதலையில் இருக்குது, இது நடந்துச்சா இல்லையா, அப்போ விடுதலை உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். விடுதலையில் இருக்கிறத நான் அப்படியே உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். என்ன எழுதியிருக்குன்னா, நீங்கள் எங்களை கண்டிப்பீர்கள் என்ற பயத்தினால்தான் நாங்கள் சும்மா இருந்தோம், இல்லாவிட்டால் குறைந்தது ஒரு 10 காலிகளையாவது வேலை தீர்த்திருப்போம். வேலை தீர்த்திருப்போம்னா என்ன, முடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அதாவது வன்முறையை வளர்க்காத ஒரு தலைவரின் தொண்டர்களின் பேச்சு. அடுத்து என்னன்னா, ஒரு 10 காலிகளின் வீடுகளையாவது தரைமட்டமாக்கி இருப்போம். வீட்டை தரமட்டமாக்குறது படிச்சிங்கல்ல, இப்ப புரியுதா? யார் யார் வீடு இங்கே இடிக்கப்படுது அந்த காலகட்டத்திலேருந்து, இதை யார் செய்கிறாங்க, கீழ்வெண்மணி உட்பட இந்த வீட்டை சூறையாடுறது இதெல்லாம் யார் செய்கிறாங்க, எந்த தரப்பு யார் செய்ய வச்சிருக்கிறாங்க, புரியுதா இதோட பின்னணி? இப்படி பேசியிருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. தரைமட்டமாக்கி இருப்போம், இப்போதாவது உத்தரவு கொடுங்கள் என்று அழுது கொண்டே ஆத்திரத்துடன் கேட்டார்கள் அவர்கள். அதற்கு ஐயா சற்று பொறுங்கள், அதற்கு காலமும் நேரமும் அடுத்து இருக்கிறது, அவசரப்படாதீர்கள் என்று சமாதானம் சொல்லி அனுப்பினார்கள். அப்படிலாம் உண்மையிலே வன்முறையை ஆதரிக்காத தலைவர்னா அப்படிலாம் செய்யாதீங்கப்பா, அது தவறு, எதுனாலும் நம்ம ஜனநாயக தன்மையோட அணுகணும், நம்ம அவங்க கிட்ட பேசுவோம், பேசி புரிய வைப்போம், அப்படிதானே சொல்லியிருக்கணும். பெரியார்னா அப்படிதானே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே என்ன இருக்கு, அவசரப்படாதீங்கன்னு சொல்றாரு. காலம் வரும், அதுக்கான காலம் வருதுன்னு சொல்றாரு. செய்யாதீங்க, இனிமேல் செய்ய மாட்டோம் அப்படிலாம் சொல்லலை. நீங்க நினைக்கிறது தப்புப்பா, செய்யக்கூடாதெல்லாம் சொல்லலை. அதுக்கான காலம் வரும், அது வரைக்கும் காத்துருங்க, அவசரப்படாதீங்க, செய்வோம், நாளைக்கும் நாளன்னைக்கும் அவங்க நம்மகிட்ட சிக்கும் போது செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் தான் வன்முறை ஆதரிக்காத தலைவர் இல்லையா? அன்னைக்கு அவர் கார் எதுக்கு உடைக்கப்பட்டது? அவரு போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை கொச்சைப்படுத்தினாருன்றதுக்காக அவர் கார் உடைக்கப்பட்டதா செய்தி இங்கே இருக்கு. இன்னைக்கு அவர் கட்சியை சார்ந்தவங்க, அவர் இயக்கத்தை சார்ந்தவங்க, அவரோட சித்தாந்தத்தை பின்பற்றுறவங்க தான் கார்களை உடைச்சிட்டு திரியிறாங்க. காலம் எப்படி சுற்றி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால பெரியாருங்கிறது ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம், அவ்வளோதான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். இந்த பிம்பம் இன்னும் உடைப்படும். இப்போ நான் சொன்ன செய்தி இருக்குல்ல, அது இருக்கிற அந்த பக்கத்துல இதை விட பெரிய செய்தி ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும் இங்கே என்ன நடக்குதுன்றதை உங்களை போலவே நானும் கூர்ந்து கவனிக்கிறேன், கவனிப்போம். அதாவது இதுலேருந்து நான் எடுத்துக்கிட்ட ஒரு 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 அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா, பெரியார் வாசகர் வட்டம் அப்படின்னே ஒன்று போட்டு ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று உருவாக்கி தொடர்ச்சியாக பெரியார் பற்றிய ஆவணங்களை நம்ம எல்லாத்தையும் அதை தொகுத்து காணொலிகளை அதில் போட்டு வைக்க போகிறோம். ஏன்னா பின்னாடி வர சந்ததியினர்கள் வந்து எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம். அதனால் தொடர்ந்து வேங்கை வலையொலியை அதை ஏற்பளியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை வந்து கருத்துரை பெட்டி எனப்படும் கமெண்ட்ஸ் பின்னூட்டங்களில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.